நான் பார்த்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி இங்க பகிரணும் அப்படின்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய சமூக வலைதளங்கள்ல அ இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்புறம் வந்து நிறைய அ சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே வரக்கூடிய ஒரு முக்கியமான விளம்பரத்த நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருந்திருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தனியா இருக்கீங்களா? அதாவது ஆண்களுக்கு ஒரு மாரி ஒரு விளம்பரம் வரும். பெண்களுக்கு ஒரு மாரி விளம்பரம் வரும். என்னன்னா, நீங்க தனியா இருக்கீங்களா? உங்க தனிமைக்கு நீங்க வந்து ஒரு சிறந்த தீர்வு தேடுறீங்களா? நண்பர்கள தேடுறீங்களா? இந்த மாரி நீங்க தேடுற மாரி இருந்தால், எங்களுடைய செயலிக்கு வாங்க, எங்களுடைய வலைதளத்துக்கு வாங்க, எங்களுடைய ஆப்புக்கு வாங்க அப்படின்லாம் சொல்லி ஆண்களுக்கு ஒரு மாதிரி விளம்பரம் வரும். இங்க உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல துணை கிடைப்பாங்க. அந்த மாரிலாம் வந்துட்டே இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து வாழ்க்கையில ஒரு இல்லத்தரசியா இருக்கீங்களா? இல்ல வந்து ஒரு அ கல்லூரியில படிச்சுட்டு இருக்கீங்களா? கல்லூரி படிக்கக்கூடிய பெண்களா இருக்கீங்களா? அல்லது வந்து வேலைக்கு செய்ய செல்லக்கூடிய பெண்களா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் வருமானம் தேவை அப்படின்னா, எங்களுடைய செயலிக்கு வாங்க, உங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு ஒரு மாதிரியான, அதாவது ஒரே செயலி தான், ஒரே ஆப் தான். அது பெண்களுக்கு ஒரு மாதிரியான விளம்பரமாகவும், ஆண்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான விளம்பரமாகவும் வந்து சமீப காலத்துல ஒளிபரப்பப்பட்டுட்டே இருக்கு. நாமளும் அந்த விளம்பரங்களை எல்லா ச- முக்கியமா வந்து சமூக வலைதளங்கள்ல மட்டும்தான் வந்து அதிகமா வருது, பார்த்துட்டே இருக்கோம். அதாவது நாமளே ஒரு செயலியை பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த செயலியிலிருந்து உங்க தனிமையை போக்க நீங்க எங்க செயலிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அ நிறைய விளம்பரங்களை நம்ம அந்த மாதிரி பார்ப்போம். அந்த மாதிரியான விளம்பரங்கள் நம்பி நம்ம உள்ள போகும்போது என்ன நடக்குது, அதை நம்பி போகலாமா வேண்டாமா, அல்லது போனால் என்ன மாதிரியான விளைவுகள் உருவாகும் அப்படிங்கிறத பத்தி தான் வந்து எனக்கு பகிரணும் அப்படின்னு தோணுச்சு. அ என்ன அப்படின்னா, நான் ஒரு அந்த மாதிரி ஒரு செயலியில போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கடந்த ரெண்டு மாசங்களா வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். அதுல சில நல்லதும் இருக்கு, சில கெட்டதும் இருக்கு. அதை வந்து எப்படி எடுத்துக்கணும், எப்படி வந்து நம்ம பக்குவமா பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பத்தி தான் வந்து நான் இந்த பதிவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமா நினைச்சேன். என்ன அப்படின்னா, இதுல இதுல இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு அப்படின்னா, எப்படி அந்த விளம்பர நிறுவனங்கள் ஆண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பெண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் வந்து விளம்பரம் பண்ணுவாங்க, அவங்களால எப்படி வந்து அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த பதில் அப்படின்னு சொல்லணும்னா, இன்னைக்கு நம்மளுடைய எல்லா டேட்டாவும், நம்மளுடைய பிக் டேட்டா முதற்கொண்டு திக் டேட்டா முதற்கொண்டு எல்லா டேட்டாவும் நமக்கு மேல யாரோ ஒருத்தன் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்மளுடைய எல்லா தகவல்களும் அவங்க கிட்ட இருக்கு. இன்னும் சொல்லப்போனா நம்மளுடைய அலைபேசி வழியாக நம்மளுடைய மொபைல் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கேமரா கருவி மூலமாக நம்மளையே யாரோ ஒருத்தவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க, கண்காணிச்சுட்டே தான் இருக்காங்க. நாம கண்காணிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். நாம என்ன நம்மளுடைய நண்பர்கள் கிட்ட உரையாடுறோம், என்ன பேசுறோம் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாம் தெரிஞ்சு வச்சுதான் நமக்கு விளம்பரமே வருது. நிறைய நம்ம வந்து பார்த்தோம்னா, இப்ப நான் வந்து ஒரு கை கடிகாரம் வாங்க போறேன், ஒரு சட்டை வாங்க போறேன், ஒரு வேற ஏதோ ஒரு பொருள் வாங்க போறேன் அப்படின்னு நான் ஒரு விளம்பரம் குடுத்தேன் அப்படின்னா, அத வச்சு நான் நான் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா, அடுத்தது நாம போற எல்லா செயலிலயும், எல்லா ஆப்லயும் பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம என்ன சட்டைய பத்தி பேசியிருந்தோமோ, அதே நிறுவனத்தோட சட்டை வந்து வந்து நிக்கும். அதே நிறுவனத்தோடைய கை கடிகாரம் வந்து நிக்கும். அதே நிறுவனத்துடைய காலணிகள் வந்து நிக்கும். நாம சொன்னத விட இன்னும் நெறைய நிறுவனங்கள் அதிக அதிகமா நமக்கு காமிச்சுட்டே இருப்பாங்க. இதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாரி நமக்கு காமிச்சு அப்ப நம்ம என்ன பேசுறோம்? நம்ம தனியா இருக்கோமா? இல்லையா? நம்ம யார் கூடலாம் பேசுறோம்? நம்ம குடும்பத்துல எத்தன பேர் இருக்காங்க? எல்லா தகவல்களும் ஒண்ணு அவங்க கிட்ட இருக்கு. நம்மளுடைய எல்லா தகவல்களையும் நம்ம பேசுறத வச்சு அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். இது இல்லாம, நாம இந்த செயலிக்குள்ள இப்ப இந்த அலைபேசிய வாங்குனப்பவே நம்ம வந்து ஒரு மின்னஞ்சல் முகவரி குடுத்திருப்போம். அந்த மின்னஞ்சல் முகவரியில நம்மளுடைய ஒட்டுமொத்த தகவல்களும் இருக்கும். நம்மளுடைய ஊரு, பேரு எல்லாம் நம்ம ஆணா, பெண்ணா, எந்த ஆண்டு பிறந்தோம், எல்லாத்தையும் குடுத்தா தான் மின்னஞ்சல் முகவரியே உ- உருவாக்க முடியும். அப்ப அந்த மின்னஞ்சல் முகவரி குடுக்கறது மூலமா நம்மளுடைய எல்லா தகவல்களையும் குடுத்துறோம். இப்ப அந்த மின்னஞ்சல் முகவரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து நம்மளுடைய தொலைபேசி எண்ண குடுத்துருவோம். அதே மாதிரி நம்மளுடைய தேவைப்பட்டால் ஆதார் அந்த மாரி எல்லா தகவல்களையும் குடுத்துருவோம். ஆக நம்மளுடைய ஒட்டுமொத்த தகவலும் பல நிறுவனங்களுக்கு பல வகையில் சிதறி கிடக்கிறது. எல்லாரும் நம்ம ஏதோ ஒரு வகையில கண்காணிச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிறது எதார்த்தம். அப்படி இருக்கும்போது, நாம தனிமையா இருக்கோமா? இல்ல நண்பர்களோட இருக்கோமா? சந்தோஷமா இருக்கோமா? இல்ல துக்கத்துல இருக்கோமா? நம்ம குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? அப்படின்றது வரை எல்லாரும் எல்லா பல நிறுவனங்களுக்கு தெரியுது. இத வச்சு தான் நமக்கே விளம்பரங்கள் காட்டப்படுது. இந்த விளம்பரங்கள் மூலமாக நாமளும் அத நம்பி, இந்த மாதிரி செயலிக்குள்ள போகிறோம் அப்படின்னா, என்ன நடக்குதுன்னா, அங்க நான் பார்த்தவரை வரக்கூடிய பல நபர்களும் தனிமையில இருக்கக்கூடிய நபர்களா இருக்காங்க. அப்ப வரக்கூடிய அந்த நபர்களும் பல பேர் தனிமையில இருக்கன்றதுனால, அவங்க தனிமைக்கு ஒரு ஆறுதல் தேடுறாங்க. இன்னைக்கு எப்படி ஆயிப்போச்சு அப்படின்னா, முகம் கூட தெரியாது. குரல் மட்டும் தான் தெரியும். ஆனா அந்த குரல்ல எனக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லி, இந்த தனிமைய போக்குறதுக்காக அங்க போறோம். அங்க போகுறது என்ன என்ன ஆகுது அப்படின்னா, அங்க போய் உட்கார்ந்து அந்த தனிமையில அவங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்களோ, ஒருவேளை கொஞ்ச நாள்ல அந்த ப- குறிப்பிட்ட அந்த நபர் கூட அவங்களால பேச முடியல அப்படின்னா, அது இத விட பெரிய டிப்ரஷன் மன அழுத்தத்த உருவாக்குது. இத நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஒரு ஒரு சிக்கலான ஒரு செயல். அதனாலேயே நான் வந்து என்னன்னா, என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்துல சொல்லுவேன். நீங்க தனிமையில இருக்கீங்கன்னா, தனிமையிலேயே கூட இருந்துருங்க. எந்த ஒரு புது நபரையும் வந்து தேடி, ஆறுதல் தேடி, யாரோ ஒருத்தவங்க முகம் தெரியாத எங்கேயோ ஒருத்தவங்க இருந்து ஆறுதல் தருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து ஒரு பெரிய நமக்கு வந்து மன அழுத்தத்த உருவாக்கும். அவங்க சரியான நபரா இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. அவங்க நல்ல நண்பர்களா இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அவங்க மூலமா நமக்கு வந்து வேறு மாதிரியான அவங்க நண்பர்களா இருந்தாலோ, அல்லது அவங்க அவங்கள அவங்க மூலமா கிடைக்கக்கூடிய ஆறுதல் கொஞ்ச நாள்ல நமக்கு பறி போனாலோ, அது இதை விட பெரிய மன அழுத்தத்தை உருவாக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவதா நான் வந்து முக்கியமா பார்த்த ஒரு செயல் என்ன, இப்படி நாம தனிமையில இருக்கோன்றதை எப்படி நிறுவனத்துக்காரன் பயன்படுத்தி, நீங்க எங்களுடைய செயலிக்கு வாங்க, எங்களுடைய ஆப்புக்கு வாங்க, உங்க தனிமை சரியாகும் அப்படின்னு சொல்லி நம்மள உள்ள கூப்பிடுறாங்க. இதே மாதிரி அங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்கு. அந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, யாரெல்லாம் தனிமையா இருக்காங்க, யாரெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல இருக்காங்க அப்படிங்கிறதையே வச்சு வேட்டையாடி, அந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, அந்த மாதிரி நபர்களை குறி வச்சு அவர்கள்கிட்ட போய் அவங்க வந்து நீங்க அப்படி இருக்கீங்க, இப்படி இருக்கீங்க, ரொம்ப திறமையானவங்களா இருக்கீங்க, உங்களுடைய ஒரு என்ன இந்த மாதிரி வந்து என்ன டாபிக் சார்? ஆ என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து சமூக வலைதளங்கள் நிறைய ஆப் எல்லாம் போறோம் இல்லையா? இப்ப வந்து நீங்க தனிமையில இருக்கீங்களா, எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைய ஆட்கள் இருக்காங்க, உங்களுக்கு வந்து ஆறுதல் தருவாங்க அப்படின்லாம் சொல்லி சில ஆப் எல்லாம் வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்களே. அந்த மாதிரி ஆப்ல நம்ம போகும்போது நமக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் வருது அப்படிங்கிறது தான் இந்த தலைப்புல பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். சூர்யா வாங்க, வணக்கம். அப்ப நான் நான் பார்த்த சில விஷயங்களை வந்து நான் பகிரணும் அப்படின்னு நினைச்சேன். அப்ப அந்த மாதிரி ஓகே சார், thank you, நன்றி. அந்த மாதிரி அந்த சமூக வலைதளங்களை இதுக்குன்னே ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்கு. அந்த கும்பல் என்ன பண்றாங்கன்னா, இப்ப ஒண்ணு சில பேர் வந்து வயசானவங்களா இருப்பாங்க. வீட்டுல வந்து ஆஹ் மகனோ மகளோ யாரோ இல்ல யாருமே இல்லாம வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க தனிமையில இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வராங்கன்னா இவங்க கிட்ட வந்து நீங்க வந்து அவங்க நீங்க இப்படி இருக்கீங்க, உங்களுடைய இவ்வளவு திறமைகள் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது பேசி அவங்களுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து, அதாவது மொபைல் நம்பர்லாம் கொடுத்து வாங்கி அதை வச்சு அவன், ஏன்னா இவங்களே என்ன பண்ணுவாங்க, தனிமையில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆறுதலா நாலு வார்த்தை பேசுனாங்கன்னா நம்பிடுவாங்க இல்லையா? அதை வந்து பயன்படுத்துற ஒரு கும்பல் இருக்கு. இது இல்லாம திருமணம் ஆகாமல் உள்ள போறாங்க. வயதை கடந்திருக்கும், திருமண வயதை கடந்திருக்கும், நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க உள்ள போகும்போது அதை வந்து வாய்ப்பா பயன்படுத்திக்கிறாங்க. எப்படின்னா இந்த மாதிரி பேச வச்சு அவங்கள சிக்க வச்சு அவங்கள என்ன பண்றாங்க, பிளாக்மெயில் பண்றாங்க. பிளாக்மெயில் பண்ணி உன் ரகசியங்களை எப்படி சொல்லிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு கும்பலே வந்து சுத்திட்டு இருக்கு. நான் எனக்கு தோணுன விஷயங்கள் என்ன, இந்த மாதிரியான செயல் செயலிக்குள்ள போகும்போது ஆனவரை ஒருத்தவங்களால நமக்கு என்னதான் ஆறுதல் கிடைச்சாலும் அந்த நட்பு அங்கேயே முடிஞ்சு போச்சு. அந்த நட்பை அப்படியே கேட்டுட்டு காதோட கேட்டு காதோட வெளியில வந்துடுறது நல்லது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அடுத்ததா ஒரு குழு இருக்காங்க. என்ன அப்படின்னா, உண்மையிலேயே அவங்க காதலிக்கிறேன்ற பேர்ல தான் காதலிக்கவே ஆரம்பிப்பாங்க. உள்ள போகும்போது உண்மையிலேயே ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிப்பாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பவுமே இந்த காதல்கள்ல இது வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்களுடைய காதலாக இருந்தால் கூட அவங்களுடைய ரெண்டு பக்கமும் நமக்கு தெரியும். அவங்களுடைய நல்ல பக்கமும் தெரியும், கெட்ட பக்கமும் தெரியும். அப்ப நம்ம வந்து அதை ஏத்துப்போம். எந்த கவுன்சிலிங் ஆப் சார் அது?
அ நெறைய இருக்காங்க. இப்ப எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஃப்ரெண்டுன்னு ஒரு ஆப் இருக்கு. dostiன்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த மாரி நெறைய ஆப் இருக்கு. அந்த மாரி இருக்கக்கூடிய எல்லா பொதுவான அந்த மாரியான ஆப்ல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவும் இல்லாம இன்னும் நெறைய இருக்கு இல்லையா? நம்ம நான் பார்த்தவரை ஒரு சில ஆப் இருக்கு. அந்த ஆப்ப வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அந்த மாதிரியான உண்மையிலேயே அவங்க வந்து காதலிக்க தான் வருவாங்க. அந்த பெண்ணுமே நல்ல எண்ணத்தோட காதலிக்க வரலாம். அந்த ஆணுமே நல்ல எண்ணத்தோட காதலிக்க வரலாம். ஆனால் அந்த ஆணுக்கும், பெண்ணுக்கும் எல்லா ஆண்களுக்கும், எல்லா பெண்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும் ரெண்டு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்க மாரி ரெண்டு பக்கம் இருக்கும். ஆனா முதல்ல எடுத்த உடனே நல்ல பக்கத்த மட்டும் தான் காட்டுவாங்க. நாமளும் என்ன பண்ணுவோம்னா, அந்த நல்ல பக்கத்த நம்புவோம். நம்பி அவங்கள ஒரு உறவா நினைச்சு, ஒரு காதலா நினைச்சு பழகுவோம். ஒருவேளை அவங்கள நேர்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுது, நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா, அப்ப அவர்களுடைய அடுத்த பக்கம் ஒருவேளை நமக்கு தெரிய வரலாம். அல்லது பொதுவாவே காதல்கள்ல என்ன நடக்குது? எடுத்த உடனே மானே, தேனே, பொன்மானே எல்லாம் போட்டு கடைசி வரைக்கும் உன்ன நான் அப்படி தாங்குவேன், இப்படி தாங்குவேன், உன்ன உள்ளங்கையில வச்சு தாங்குவேன், நீ தான் நிலவு, நீ தான் வானம், மழை, மின்னல், மேகம் எல்லாம் சொல்லி தான் வந்து காதலிக்கவே ஆரம்பிப்போம். ஆனா, அத தொடர்ந்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா, யாராலயுமே தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு கட்டம் வரும். அப்ப அந்த காதல் கசக்கும். ஆனால் இது வந்து நடைமுறை வாழ்க்கையில பக்கத்து தெருவுல இருக்க ஒரு பொண்ணோ, பையனோ அல்லது நமக்கு கூட படிச்சவங்களோ, கல்லூரி மாணவர்களோ ஏதோ இருந்தாலும், ஓரளவுக்கு அவங்களுடைய அந்த இன்னொரு முகம் நமக்கு தெரியும். ஆனா இந்த ஆப்ல, இந்த செயலிகள்ல போகும்போது அவங்களுடைய இன்னொரு முகத்தை கடைசி வரைக்கும் நம்ம பார்க்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அப்ப நம்ம பழகி அது குடுக்கக்கூடிய வலி இருக்குல்ல, அந்த வலிய ஏத்துக்க முடியாது. அதனால அந்த மாதிரி இந்த மாதிரியான ஆப்புக்குள்ள, இந்த மாதிரியான செயலிக்குள்ள போகும்போதும் முடிஞ்ச வரை நான் ரீசென்ட்டா ஆ பூனு ஆப்ல காசு இழந்துட்டேன். ஓ! அப்படியா ப்ரோ? ஓ! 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 இருக்கு ப்ரோ. கண்டிப்பா. நானுமே இத ஒத்துப்பேன். நான் வந்து நான் ஒரு ஆப்புக்குள்ள போனேன். ஒரு ரெண்டு மாசம் அதுல வந்து என்னுடைய அனுபவங்கள நெறைய சேகரிச்சேன். நெறைய விஷயங்கள எழுதி கூட வச்சேன். இத நான் வந்து கண்டிப்பா ஒரு பதிவாவே நான் போடணும் அப்படின்னு நினைச்சேன். நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்ம. ஏன்னா, அவ்ளோ வலிகள வந்து ஆனா ஏன்னா இப்ப என்ன பொறுத்தவரைக்கும் என்னன்னா, நம்ம நெறைய மனிதர்கள சந்திச்சிருக்கோம், அனுபவங்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால, நமக்கு பேசக்கூடிய மனிதர்களுடைய மனநிலைய புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நெறைய இன்றைய இளம் தலைமுறைக்கு வந்து அந்த மனநிலைய புரிஞ்சுக்கவே முடியல. இரண்டாவது பொதுவாவே நீங்க பார்த்தோம்னா, இந்த ஆப் எல்லாமே நம்மள எப்பவுமே ஒரு பரபரப்புலயே வச்சிருக்காங்க. உங்களுக்கு இது வேணுமா? அது வேணுமா? இத வாங்கிட்டீங்களா? அத வாங்கிட்டீங்களா? அந்த ஆப்புக்குள்ள போனாலே வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு அவங்க ஏதோ ஒரு வகையில வந்து நம்ம இந்த காசு நம்மள இப்ப எப்படி ஆடி சேல்ஸ்ன்னு போட்டு ஒரு துணி வாங்க போறவன வந்து நாலு துணிய வாங்க வைக்கிறாங்க, பத்து துணி வாங்க வைக்கிறாங்க. அந்த மாரி வாங்க வைக்கிற மாரி, அந்த நிறுவனங்கள் வந்து நம்மள வந்து நீங்க அவ்ளோ காயின்ஸ் போடுங்க, இவ்ளோ காயின்ஸ் போட வைங்க. போட வைக்கிறாங்கன்றதுனாலும், அதுல வரக்கூடிய நபர்கள் இருக்காங்க பாருங்க. அந்த ஒரு சில நபர்கள் வந்து இன்னுமே வந்து அந்த ஆப்புக்காரனோட ரொம்ப நம்மகிட்ட வந்து ரொம்ப வன்மையா நடந்துக்கிறாங்க. நம்மளுடைய ரகசியங்கள வாங்குறாங்க. நம்மளுடைய எல்லா ரகசியங்களையும் வாங்குன பிறகு, வச்சு செய்றாங்க. ஸோ இந்த அனுபவத்தையும் சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனாலேயும் வந்து இதெல்லாம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் நான் இன்னும் பார்த்த விஷயங்கள் என்னன்னா, நிறைய பேர் வந்து தாங்களுக்கு திருமணமானதே மறைச்சிடுறாங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் திருமணமானதையே மறைச்சு, இப்ப ஒரு ஒரு நபர் இருக்காரு, அந்த நபருடைய அவருடைய குணம் பிடிச்சிருக்கு, அவருடைய நல்ல திறமைகள் பிடிச்சிருக்கு அப்படின்னா, அவருடைய நட்பை இழக்கக்கூடாது, அவருடைய உறவை இழக்கக்கூடாதுன்றதுக்காக தங்களுக்கு தங்களுடைய சொந்த வாழ்க்கையினுடைய நடந்த எல்லாத்தையுமே மறைச்சிட்டு போலியா பழகி கொஞ்ச நாளுக்கு பிறகு வந்து அது உண்மையை தெரிய வந்து அந்த மாதிரி நடந்த சம்பவங்களும் நான் பார்த்தேன். அதனாலதான் வந்து முக்கியமா நான் வந்து இந்த தகவல்கள் எல்லாமே பகிரணும் அப்படின்னு பார்த்தேன். அதனால சமூக வலைதளங்கள்ல போகும்போது கூடிய மட்டும் வந்து இதை இதுவரை வந்து ஒரு மூணு நாலு பேர் வந்து போயிட்டீங்க. அஹ் பார்த்த இந்த நபர்களுக்கும் இனி இதை பார்க்கக்கூடிய ஒரு வேளை ஒரு வேளை எதிர்காலத்தில் யாராவது பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ச- இது வந்து எனக்கு தெரிஞ்ச நான் சேகரிச்சு வச்ச தகவல்களை வச்சு என் அனுபவங்களை வச்சு சொன்னேன். இன்னும் இதுல வந்து இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய ஆப் எல்லாம் இருக்கு. அதனால ஆனவரை கூடுமானவரை ரொம்ப கவனமா செயல்பட நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு முக்கியமான கருத்தா இருந்துச்சு. நன்றி நண்பர்களே. நம்ம அஹ், சூர்யா நீங்க மட்டும் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சூர்யா, உங்களுடைய கருத்துக்கள் நீங்க பகிர்ந்துட்டீங்க. ஆஹ் முடிந்தவரை உங்களுடைய நண்பர்கள் உறவுகள் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த தகவல் முடிந்தவரை எல்லாரும் பகிருங்க. ஒருவேளை எதிர்காலத்துல யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா, ஆஹ் இன்னொரு நபரும் வந்திருக்கீங்க, நன்றி வந்ததுக்கு. பார்த்தீங்கன்னா பகிருங்க. பகிர்ந்து ஆஹ் என்ன சொல்றேன்னா, திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. என்னன்னா, ஆஹ் ஆமா ஆமான்னு சொல்லக்கூடிய நண்பர்களை விட கண்டிச்சு வளர்க்கக்கூடிய, கண்டிச்சு நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நல்லவங்க. அதே மாதிரி உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம். அதனால வந்து துன்பத்திலிருந்து மீட்டு மீட்டு நம்மளை வெளியில கொண்டு வர்றது ஒரு மிகச்சிறந்த நட்பாக இருக்க முடியும். அதனால ஆனவரை வந்து நம்மளுடைய நண்பர்கள் கிட்ட தான் நம்ம ரொம்ப வெளிப்படையா பேசுவோம். நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு மத்தியில வந்து நம்ம மரியாதையே கொடுக்க மாட்டோம். ஆனா அந்த உறவு கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கும். சமீபத்துல கூட வந்து ஒரு ரீல்ஸ்ல ஒண்ணு பார்த்திருந்தேன். உனக்கு வந்தா பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணா இந்த நாய்க்கு பத்து ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்தா நாள் ஃபுல்லா என் கூட இருப்பான் அப்படின்றதெல்லாம். அப்படிதான் நம்மளுடைய நண்பர்கள். அதனால நிறைய நண்பர்களை வந்து நம்ம முடிந்தவரை எச்சரிச்சு அவங்கள வந்து காப்பாற்றுவோம் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருந்துச்சு. பகிரணும்னு ஆசைப்பட்டேன். அஹ் மிக்க நன்றி இந்த லைவ்ல வந்த எல்லா நண்பர்களுக்கும். மீண்டும் மற்றும் ஒரு லைவ்ல சந்திப்போம். நன்றி.